Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ மக்கள்கிட்ட நேரடியாக இறங்கி போய் மனுக்களை பெற்று அவருடைய குறைகளை கேட்பது அரிதினும் அரிது. அப்படி மக்களிடத்துல குறைகளை கேட்க போன ஒரு முதலமைச்சர் அந்த மக்கள்ல ஒருத்தராலே தாக்கப்பட்டிருப்பது இந்தியா முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா அவர்கள் ஜன் சன்வாய் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, ஜன்சன் மக்களை போய் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி. அப்படி அந்த நிகழ்ச்சியில மக்கள்கிட்ட மனுக்களை பெற்றுட்டு இருக்காங்க. அப்படி மனுக்களை கொடுக்க வந்த ஒரு நபர் ரேகா குப்தாவுடைய முதலமைச்சருடைய கையை பிடித்து இழுத்து அவருடைய முகத்துல அடிச்சிருக்காரு. அந்த நேரத்தில் என்ன செய்யறது தெரியாம திணறிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னே தெரியல. அடுத்து அடுத்து மனு பார்க்க போனவங்களை தான், மனுவோடு நின்றவங்க தான் இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டு ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சருடைய பாதுகாப்புல வந்து குறைபாடு ஏற்பட்டதா? நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லியிலேயே ஒரு பெண் முதலமைச்சரை மனு கொடுக்க வந்த ஒருத்தர் வந்து அடித்திருப்பது இந்தியா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்துகிறது. அங்க உண்மையிலே என்ன நடந்துச்சு, டெல்லி முதலமைச்சருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கா அப்படிங்கிறது குறித்தும், இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் வருகிற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணி சார்பாக cp radhakrishnan அவர்களையும், இந்தியா கூட்டணி சார்பாக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவரையும் நியமிச்சிருக்காங்க. யாரு வெற்றி பெற போறாங்க, இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதையும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் மற்றும் அவருடைய வேட்பாளர் குறித்து பேசுறதுக்கு முன்னாடி டெல்லியினுடைய முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் தாக்கப்பட்டிருப்பது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது எந்த கட்சியாக நின்று போட்டும், அவங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், பொதுவாக மனு கொடுக்க போகிற மக்களை தான் மண்டையில் தட்டுவாங்க நம்ம ஊர் அமைச்சர். இங்கே மனு கொண்டு போனவங்க முதலமைச்சரோட மண்டையில் தட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா குஜராத்தை சார்ந்த ராகேஷ் சர்க்காரியா அப்படிங்கிற ஒரு நபர், 41 வயது நிரம்பிய நபர். அவர் வந்து முதலமைச்சருக்கு மனு கொடுக்க போயிருக்காரு. என்ன காரணத்துக்காக அடிச்சார் அப்படிங்கிறது இது வரைக்கும் சரியா தெரிய வரல. ஆனால் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாய்களுக்கு ஆதரவானவர் அவர், உச்சநீதிமன்றத்தில் நாய்களுக்கான தீர்ப்பு வந்துச்சு, அதுக்கு எதிராக தான் இவர் போயிட்டு அந்த அம்மா அடிச்சார். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு பிடிச்சா உச்சநீதிமன்றத்துக்கு என்ன போகணும், இதுக்கடா முதலமைச்சர் அடிக்கிற அப்படின்னு ஒரு முதற்கட்ட விசாரணை நடந்திருக்கிறது. உண்மையிலேயே அவர் அந்த பெண்ணில் அடிச்சாரா, இல்லை அவர் ஏதோ வந்து ஒரு மனு கொடுத்து பேசியதாக சொல்லப்படுகிறது. முதலமைச்சர் ஏதோ சொல்லியிருக்காரு, அவங்க அதுக்கு பதிலும் சொன்னதாக சொல்கிறாங்க, சரி பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க எப்போதும் போல. அதில் ஏதோ டென்ஷன் ஆகிட்டாரான்னு தெரியல. ஆனால் விசாரணை நடந்து உடனடியாக அவரை கைது பண்ணிட்டாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, இப்போ அவர் வந்து ஒரு குறை சொல்கிறாரு, அவருக்கு ஒரு குறை இருக்குது வா ஏதோ ஒன்று. ஆனால் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், டெல்லியினுடைய முதலமைச்சர், தலைநகருடைய முதலமைச்சர், மிகப்பெரிய பாதுகாப்பு ஹைலி செக்யூர்டு ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதுவும் பாஜக, இந்தியாவை ஆளக்கூடிய பாஜகவுடைய முதலமைச்சர். ஏற்கனவே ஆம் ஆத்மி இருந்தாங்க, இப்போ பாஜக தான் டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த பாஜகவோட முதலமைச்சர் பெண் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு கொடுக்காம பாதுகாப்பு பணியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏற்கனவே டெல்லியில இதுபோல பாதுகாப்பு குறைபாடுனால இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணி என்று அறியப்பட்ட இந்திரா காந்தியை இந்த நாடு இழந்திருக்கிறது. அப்படிப்பட்ட டெல்லியில மீண்டும் ஒரு பெண் முதலமைச்சரை அவர் வந்து கையால் அடிச்சிட்டாரு. அடித்து இதில் அடிச்சிருக்காரு, மொழியை பிடிச்சிருக்காரு, கையை பிடிச்சி இழுத்து கன்னத்தை அரைஞ்சுதான் சொல்றாங்க. இவர் ஏதோ ஒரு பொருளை கொண்டு தாக்குனதாகவும் சொல்றாங்க. வேற ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்போ டெல்லியினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஒருத்தர் வரும்போது அவர் என்ன நோக்கத்துக்காக வராரு, என்ன பெட்டிஷன் கொண்டு வராரு, எதை பற்றி விசாரிக்காம நீங்கள் அனுப்புவீங்களா? சரி, இப்போ முதலமைச்சர் வந்து அவ்வளவு நெருக்கமாக அடிக்கிற தூரத்திலேயே ஒருத்தர் அணுக முடியும். ஏன் சாதாரண நபர்களுக்கே வந்து இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்தால் ஒரு 30-40 பவுன்சர்ஸ் வச்சு தான் மேடைக்கு போகிறாங்க. நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வரும்போது 30-40 பவுன்சர்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், தலைநகருடைய முதலமைச்சர், பாஜகவுடைய முதலமைச்சர், பெண் முதல்வர், அவங்க போல்டு லேடியாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு தற்காப்புக்கு, அவங்களோட பாதுகாப்புக்கு பாதுகாப்பு பணியாளர்கள், காவல்துறை யாருமே இல்லையா? யாருமே இல்லாமல் ஒருத்தர் அடிக்க விட்டு நீங்கள் வந்து வெடி அடித்து முடிச்சு இன்னொருத்தர் சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் அவர் ஓடி வந்திருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு தான் இந்த ஜன் சுன்வாய் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை நடத்துவீங்களா? இதனால தான் இந்த மாதிரி மக்கள் போனால் அடிப்பாங்க, மக்கள்கிட்ட போனால் வந்து அடி விழுங்கிறனால எங்கள் ஊர் அரசியல்வாதிகள், எங்கள் ஊர் முதலமைச்சர்கள் யாரையும் பார்க்கறது இல்லை. வேணா வீடியோ கால் வா, முடிஞ்சால் வீடியோ காலை பார்த்துக்கோ. உங்களுடைய ஸ்டாலினா, நம்ம வீட்டில் ஸ்டாலினா, எதிர்த்த வீட்டில் ஸ்டாலினா, அக்கம் பக்கத்து வீட்டில் ஸ்டாலின்னு நிறைய கேம்பெயின் போடுறாங்க. எல்லா கேம்பெயினும் வீடியோ காலில் பேசுவார். லுங்கியை போட்டு உட்காந்து இது கிப்ஸ் லுங்கிஸ் இல்லைனா வந்து நண்டு மார்க் லுங்கிஸ் எடுத்து போட்டுட்டு தலைவர் உட்காந்து பேசிடுவாப்புல. என்ன கோயம்புத்தூர்லேருந்து என்ன யார் பேசுகிறீங்க? குடுக்கு பாண்டியா? நீங்கள் என்ன யார் பேசுகிறீங்க? ஆறுமங்கலத்துலேருந்து யார்? ஆறுமுசாமியா? சொல்லுங்கள் அப்படின்னு பேசுவார். நீங்கள் யார்? ஈரோட்டிலேருந்து ஜெயக்கடாவா? சொல்லுங்கள் ஜெயக்கடா, எப்படி இருக்கு உங்கள் அப்பா சேக்கடாதன் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்னு பேசி விட்டுருவாப்புல. வீடியோ காலே முடிச்சிருது. மக்கள்கிட்ட இறங்கி போனதானேயா பிரச்சனை பண்ணுவான். டெல்லியினுடைய முதலமைச்சர் வந்து அவங்க ஒரு கேம்பெயின் வச்சு அவங்க இந்த ஜன் சுன்வாயில் பண்ணியிருக்காங்க. நாங்கள் என்ன கேம்பெயின் போட்டாலும் மக்களை அணுகவே முடியாது. பெட்டிஷனா கொடுத்துட்டு போ, நீ RTI போடு, தலைமைச்சத்துக்கு பெட்டிஷன் போடு, புகார் போடு. கடிதம் அனுப்பிச்சாலும் முதலமைச்சர் படிக்க மாட்டார், பேப்பரில் நியூஸ் கொடுத்தாலும் படிக்க மாட்டார், டிவியில் பேட்டி கொடுத்தாலும் டிவி பார்க்க மாட்டார். நீ ஹலோ FM 106 106 நம்ம பார்க்குறீங்களா, அதுவும் ஒரு கேட்க மாட்டார். எப்படியுமே ரீச் பண்ணவே முடியாது. நீங்களா மனம் நொந்து உங்களை நீங்களே மாய்த்து கொண்டு, ஐ மீன் தற்கொலை பண்ணிட்டு செத்தாதே ஒழிய இங்கே எதுவுமே நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான முதலமைச்சர் நாங்கள் வச்சிருக்கோம். என்னால் தான் போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் போனால் ஏதாவது பிரச்சனை, நீ ரோடு போடலாம்பா, தண்ணி வரலாம்பா, பரந்தூர் எதுக்கும்பா, விவசாய நிலத்தை ஆட்டையை போட்டீங்கம்மா, செய்யாறில் பிரச்சனைம்பா, சிப்காட்டில் பிரச்சனைம்பா, அந்த பக்கம் பார்த்தா வேலையில திண்டாட்டம்பா, பாலியல் வன்கொடும்பா, வரதட்சணை கொடுமைன்றான். அதனால் போகிறதே இல்லை. அப்படியே போனால் கூட கார் மேலே இருந்து டாட்டா காட்டு ஓடிடுறது. அதையும் மீறி போனால் பெட்டிஷனை வாங்கிட்டு ஒரு மண்டையில் ஒரு போடு போட்டு அனுப்புமே ஒழிய பெட்டிஷனை நேரடியாக மக்கள் நாங்கள் வாங்க மாட்டோம். அப்படி இந்த முறை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தாக்குதல் சம்பவம் நிகழ்ந்திருக்காது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவருக்கான ஆயுள் காலம், அவருடைய ஆயுள் காலம் இல்லை, துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான ஆயுள் காலம் முடிஞ்சிச்சு. ஏற்கனவே துணை குடியரசுத் தலைவராக ஜக்தீப் தன்கர் என்பவர் இருந்தார். நம்ம எல்லாருக்குமே அவர் பதவி விட்டு போனதுக்கப்புறம் தான் அவர் பேர் தெரிஞ்சுது. நல்ல நியாயமாக சொல்லணும், கமெண்ட்ல சொல்லுங்கள். ஜக்தீப் தன்கர்னு ஒருத்தர் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார் அப்படிங்கிறது அவர் பதவி விட்டு போன அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பதவி இந்த துணை குடியரசுத் தலைவர் பதவி. அந்த பதவிக்கு தான் இப்பொழுது பாஜகவுடைய NDA கூட்டணி சார்பாக மரியாதைக்குரிய கொங்கு சிங்கம் ஐயா cp radhakrishnan அவர்களையும், இந்தியா கூட்டணியின் சார்பாக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஆந்திராவை சார்ந்த சுதர்சன ரெட்டி அவர்களையும் நிப்பாட்டிருக்காங்க. ஒரு தமிழர் ஒருவரை நிப்பாட்டி நாங்க தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்று பேசக்கூடிய திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் எப்படி யாருக்கு ஓட்டு போட போறீங்க? தமிழருக்கு தான் நீங்க ஓட்டு போடணும், ஒரு தமிழர் உரிமை காக்கப்படணும், ஒரு தமிழர் துணை குடியரசுத் தலைவர் ஆக போறாரு, அப்ப cp radhakrishnan நீங்க ஓட்டு போடுங்க, இதுல நாங்க உங்க தமிழ் பற்ற பாத்திரம்டா அப்படிங்கிறதுக்காக cp ராதாகிருஷ்ணனை பிஜேபி நிப்பாட்டிச்சு. ஓஹோ, தமிழர் நிப்பாட்டி திமுக செக் வைக்கிறியா? இரு, நான் தெலுங்கர் நிப்பாட்டி ஓம் கூட்டணியா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுக்கு செக் வைக்கிறேன். இப்போ சந்திரபாபு நாயுடு cp ராதாகிருஷ்ணங்கிற தமிழருக்கு நிற்க போறாரா, இல்லை சந்திரபாபு நாயுடு தெலுங்கரா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய நபருக்கு நிற்க போறாரா அப்படின்னு ஒரு செக். இப்போ திமுக தமிழருங்கிறதுக்காக பிஜேபியோடைய ஆளை ஆதரிக்க போதா, இல்ல தெலுங்கரா இருக்கக்கூடிய தன்னுடைய காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிக்க போதா அப்படிங்கிற செக்கும் வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே மாறி மாறி செக் வச்சுட்டாங்க. எந்த பக்கமும் நகர்த்த முடியாது, கையை கட்டி போட்டாங்க. இப்போ என்ன பண்றது? யார் யாருக்கு ஓட்டு போட போறா, யார் ஜெயிக்க போறா அப்படின்னு ஒரு பதட்டமான சூழ்நிலை இந்தியா முழுமைக்கு நிலவி இருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அத்துணை பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருக்குது. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 782 பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் இருக்காங்க. மொத்தமாக 782 பேர் இருக்காங்க. இந்த 782 பேர்ல கிட்டத்தட்ட 342 வாக்குகள் யார் வாங்குறாங்களோ அவங்க தான் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக வர முடியும்.
இந்தியா கூட்டணி மொத்தம் 311 வாக்குகள், 311 பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர்களை வைத்திருக்கு. அதே போல NDA கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி 423 பாராளுமன்ற மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்களை வைத்திருக்கிறது. இப்ப இந்த 423 பேரும் மொத்தமா போட்டாலே cp radhakrishnan வென்றுவாரு. ஆனா அந்த 423 இருக்கக்கூடிய தெலுங்கர்களை யாருக்கு போட போறாங்க? சந்திரபாபு நாயுடுடைய பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர்கள் யாருக்கு போட போறாங்க அப்படிங்கிற ஒரு இடியாப்ப சிக்கல் இப்போ உருவாயிருக்கு.
சரி, அவ்வளவு டஃப் கொடுத்து இப்படி மாறி மாறி செக் வச்சு தென்னிந்தியாவை கவர் பண்ணி தெலுங்கர் தமிழர் அப்படிங்கிற போட்டியை உருவாக்கி தென்னிந்தியாவை கவர் பண்ணி இப்படி ஒரு பதவியை தேர்ந்தெடுக்க, இது முக்கியமான பதவியா ரோல் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்தியாவுடைய ஜனாதிபதிக்கு இணையான ரோல் தான். இந்திய ஜனாதிபதி ஒரு ரோல வெளிநாடு சுற்றுலா போறாங்கன்னா இந்திய ஜனாதிபதியாகவே இருந்து அவங்க பணிகளை செய்ய வேண்டிய இடத்துல துணை ஜனாதிபதி இருக்கார், துணை குடியரசுத் தலைவர் இருக்காங்க. அப்புறம் மேலவையினுடைய தலைவராகவும் துணை குடியரசுத் தலைவர் இருக்காங்க. சட்டம் இயற்றும் போது கலந்த ஆலோசனை, எப்படி ஜனாதிபதிக்கு ஒரு பங்கு இருக்கோ அதே போல துணை ஜனாதிபதிக்கும் அந்த பங்கு இருக்கு. ஆனா இந்தியாவில் அது எல்லாமே லீகலா இருக்கு, ஆனா அன்அபிஷியலா இருக்கா? சட்டம் ஏத்துனாலும் எதுவும் பார்லமெண்ட்டில் முடிவு பண்ணி பிரதமர் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. எது வேணுமோ வேண்டாமோ எல்லாம் பண்ணலாம். துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து இந்த கருணை அடிப்படையில் மனு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு செய்யலாம். ஆனால் அந்த டேபிளுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அவன் ஒரு 25 வருஷம் ஜெயில கழிச்சிருவான். அதுக்குள்ள 5 ஜனாதிபதி கடந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் ஜனாதிபதி டேபிளுக்கு ஒரு ஃபைல் போகுது. ரொம்ப ரொம்ப ரேராக, அரிதினும் அரிதாக, சேத்தில் முளைத்த செந்தாமரை போல, குறிஞ்சி மலர் போல ஏதாவது ஒரு ஜனாதிபதி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில நல்ல விஷயங்களை அவர் எப்பா என்னோட ரோல் ஆஃப் இது என்னப்பா, என்னோட ரோல் என்னப்பா, நான் என்னப்பா பண்ணணும் அப்படின்னு அவர் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ஏதாவது செஞ்சு விட்டா உண்டு. மற்றபடி அந்த ஜனாதிபதி மாளிகை பிரம்மாண்டமான மாளிகை, சாப்பாடு வேற லெவலில் இருக்கும், அருமையான இடம். எப்படி நம்ம ஆளுநர் மாளிகை புள்ளி மான்கள் துள்ளி குதிக்குதோ அதே போல தான் ஜனாதிபதி மாளிகையும் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த ஜனாதிபதி மாளிகையிலும் எளிமையாக இருந்த ஒரே ஒரு ஜனாதிபதி நம்மளுடைய தாத்தா அப்துல் கலாம் தான். அந்த அப்துல் கலாம் வந்து ரெண்டாவது முறை ஜனாதிபதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்த பொழுதும் அவர் தமிழர் என்பதற்காகவே அவர் மீண்டும் ஜனாதிபதியாக வரக்கூடாதுன்னு சொல்லி கலாம் என்றால் கலகம் என்று பேசி அவர் ஜனாதிபதி தேர்தலில் நிற்க முடியாத வேலையை பார்த்து விட்டது திமுக. ஏற்கனவே தமிழர் என்பதனாலே அப்துல் கலாம் இவங்க புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருப்பதனாலே தான் சிபி ராதாகிருஷ்ணனை கொண்டு வந்து மீண்டும் பாஜக இவங்களுக்கு செக் வச்சிருக்கு. இவங்க தமிழ் பற்று என்பது போலியானது, பொய்யானது. எந்த கட்சியில் இருந்தாலும் தமிழனை நீங்க ஆதரிக்கணும். ஆனா பாஜக இருப்பதனாலே RSS பின்புலத்தை கொண்டவர் என்பதனாலேயே cp radhakrishnan ஒரு தமிழரை தமிழ்நாட்டு கட்சியாக தமிழர் உரிமை பேசக்கூடிய, தமிழ் மொழி பேசக்கூடிய ஒரு கட்சி புறக்கணிக்குது. அப்ப இவங்களுக்கு கட்சி பேசுனா மொழிய இவங்களுக்கு தமிழ் பற்றுலாம் கிடையாது அப்படின்னு காட்டுறதுக்காக cp radhakrishnan நிப்பாட்டி இருக்கு. cp radhakrishnan வந்து இயல்புலே 16-17 வயசுலேயே RSSல போயிருக்காரு. முழு தீவிர RSS Kovai பகுதிகளில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான பகுதியில் பிஜேபி கொஞ்சோண்டு துளிர் விட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் cp radhakrishnan. எவ்வளவு நல்லவர்னா நல்லகண்ணு அவர்களை தோற்கடித்த அளவுக்கு நல்லவர் அவர். 1999ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் முதன் முதலியாக கலைஞர் கருணாநிதி அவர்களால் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டவர், திமுகவாலேயே பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டவர். அதே போல வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக, புதுச்சேரியுடைய துணை ஆளுநராக, தெலுங்கானாவுடைய துணை ஆளுநராகவும் இருந்திருக்காரு, கூடுதல் ஆளுநராக இருந்திருக்காரு. கடைசியாக மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநராகவும் அவர் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சிபி ராதாகிருஷ்ணனை வச்சு நாங்க திமுக செக் வச்சிருக்கோம்னு அவங்க சொல்ல, அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய சுதர்சன ரெட்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி ரெட்டிக்கு நாயுடுக்கு செக் வச்சிருக்காங்க அவங்க. இப்படி ஒரு இந்த முடிவுல தான் இந்த தேர்தல் நடைபெறுது. ஆனா இது ரொம்ப முக்கியமானதா? இந்த துணை ஜனாதிபதி தேர்தலால இந்தியா வல்லரசாயிருமா? துணை ஜனாதிபதி வந்துட்டாலும் இந்தியா எல்லாத்தையும் தலைகீழ புரட்டி போட்டுருவாங்களான்னா ஒன்றும் இல்லை. பஞ்சாயத்து போர்டில் பிரசிடென்ட் தேர்தல் நடந்திருக்கும். அந்த பிரசிடென்ட் தேர்தலில் வைஸ் பிரசிடென்ட்னு ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வைஸ் பிரசிடென்ட்டுக்கு என்ன ரோல்னு அந்த வைஸ் பிரசிடென்ட்ஸாக இருந்தால் யார்ட்டையாவது ஒருத்தர் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதே ரோல் தான் இந்தியாவுடைய வைஸ் பிரசிடென்ட்டுக்கும். உங்கள் ஊருடைய வைஸ் பிரசிடென்ட்டுக்கார் இல்லையா, பஞ்சாயத்து போர்டு துணை தலைவர், அவருக்கு என்ன ரோலோ அதே ரோல் தான் அந்த தலைவருக்கும். அதுவும் டம்மி, நீனும் டம்மி, நானும் டம்மி, எல்லாம் எல்லாம் இங்கே டம்மி டம்மி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.